மேலும் நம் தூதரான அவரை ஒரு மலக்காக நாம் ஆக்கி அனுப்பியிருந்தால் அவரை ஒரு மனிதராகவே நாம் ஆக்கி அனுப்பியிருப்போம். அப்பொழுது அவர்கள் குழம்பிக் கொண்டிருந்த ஒன்றையே அவர்களுக்கு நாம் குழப்பியவர்களாவோம். நபியே, உமக்கு முன்னர் வந்த மற்ற தூதர்களும் திட்டமாக பரிகசிக்கப்பட்டனர். முடிவில் அவர்கள் எந்த வேதனையானதை பரிகசித்துக் கொண்டிருந்தனரோ அது அவர்களில் பரிகசித்துக் கொண்டிருந்தார்களே அத்தகையோரை சூழ்ந்து கொண்டது. நீங்கள் பூமியில் சுற்றித் திரிந்து பின்னர் உங்களைப் போல் அல்லாஹ்வின் வசனங்களை பொய்யாக்கிக் கொண்டிருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்று நீங்கள் கவனித்துப் பாருங்கள் என்று நபியே நீர் அவர்களிடம் கூறுவீராக. அன்றியும் வானங்களில் மற்றும் பூமியில் உள்ளவை யாவும் யாருக்கு உரியன என நீர் அவர்களை கேட்பீராக. இவை யாவும் அல்லாஹ்வுக்கே உரியன என்று கூறுவீராக. அவன் கருணையை தன் மீது கடமையாக்கி கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக உங்களை மறுமை நாளில் அவன் ஒன்று சேர்ப்பான். அந்நாள் நடந்தேறுவதில் சந்தேகமே இல்லை. நிராகரித்து தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை உண்டு பண்ணி கொண்டார்களே அத்தகையோர் அவர்கள் இதனை நம்பவே மாட்டார்கள். இரவில் மற்றும் பகலில் வாழ்ந்திருப்பவை அனைத்தும் அவனுக்கே உரியன. அவனேதான் நன்கு செவியேற்பவன், யாவற்றையும் நன்கறிந்தோன். வானங்களை மற்றும் பூமியை படைத்த அல்லாஹ் அல்லாதவனை வணக்கத்திற்கும் உதவியை நல்குவதற்கும் உரிய பாதுகாவலனாக நான் எடுத்துக் கொள்வேனா? அவன்தான் நமக்கு உணவளிக்கின்றான், எவராலும் அவன் உணவளிக்கப்பட மாட்டான் என நபியே நீர் கூறுவீராக. முற்றிலும் அவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களில் முதன்மையானவனாக நான் இருக்க வேண்டும் என்றும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து கொண்டிருப்போரில் ஒருவராக நீர் ஆகிவிடாதீர் என்றும் நிச்சயமாக நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்றும் நீர் கூறுவீராக. என்னுடைய இரட்சகனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளின் வேதனையை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என நபியே மேலும் நீர் கூறுவீராக. எவர் அந்நாளில் அதனை அவ்வேதனையை விட்டு திருப்பப்படுகிறாரோ அவருக்கு திட்டமாக அல்லாஹ்வாகிய அவன் அருள் புரிந்து விட்டான். அது தெளிவான வெற்றியும் ஆகும். இன்னும் நபியே, அல்லாஹ் உமக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை கொண்டு பீடிப்பானாகில் அதனை நீக்குவோர் அவனை அன்றி வேறு ஒருவரும் இல்லை. அவ்வாறே அவன் உமக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தி தந்தால் அதை தடுத்து விடுவோர் எவரும் இல்லை. அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். மேலும் அவனே தன் அடியார்களுக்கு மேலிருந்து அவர்களை அடக்கி ஆள்பவன். அன்றியும் அவனே தீர்க்கமான அறிவுடையவன், யாவையும் நன்கு உணர்பவன்.